ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சதீஷ். போன வீடியோவில் நம்ம ஜாவாஸ்கிரிப்டோட இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஜாவாஸ்கிரிப்டை பற்றி கொஞ்சம் பேசிக்ஸ், அது ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ், அந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஜாவாஸ்கிரிப்டோட History பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ப்ரௌசரில் தான் வந்து ஜாவாஸ்கிரிப்ட் ரன் ஆகும், சரிங்களா? அதனால வந்து அது கிளையண்ட் சைடு ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னோம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தினால சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, சரிங்களா? அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ரௌசர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக ரன் பண்ணும் ஜாவாஸ்கிரிப்டை, சரிங்களா? அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம், சரிங்களா? முன்னாடி அது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு, இப்போ வந்து அது ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு, சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஜாவாஸ்கிரிப்டோட History கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ 1995ல் ஜாவாஸ்கிரிப்டோட கிரியேட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஜாவாஸ்கிரிப்டை க்ரியேட் பண்ணார், சரிங்களா? பிரெண்டன் எய்ச் அப்படின்றவர் அப்போ நெட்ஸ்கேப்பில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அவர் தான் வந்து ஜாவாஸ்கிரிப்டோட ஃபர்ஸ்ட் வெர்ஷனை எழுதினார், சரிங்களா? 1995ல் இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் 1996ல் ஜாவாஸ்கிரிப்ட் வந்து நெட்ஸ்கேப் 2ல் வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஃபஸ்ட்டு 1995ல் அவர் எழுதும்போது அது பேர் வந்து லைவ் ஸ்கிரிப்ட், ஓகேங்களா? ஃபஸ்ட் வெர்ஷன் ஆஃப் ஜாவாஸ்கிரிப்டோட பேர் லைவ் ஸ்கிரிப்ட். அதுக்கப்புறம் 1996ல் என்ன பண்ணாங்கன்னா நெட்ஸ்கேப் 2 ப்ரௌசரில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, சரியா? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நெட்ஸ்கேப்புன்றது ஒரு கம்பெனி ஆக்சுவலாக, நெட்ஸ்கேப்புக்கும் சன்னுன்ற இன்னொரு கம்பெனி இருக்குது, சன் மைக்ரோ சிஸ்டம்ஸ் சொல்லுவாங்க, ரெண்டுக்கும் வந்து ஒரு கொலாபரேஷன் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சன்னோட ப்ராப்பர்ட்டி ஜாவா. ஸோ நெட்ஸ்கேப் வந்து அப்போ வந்து ஜாவா பயங்கர ஃபேமஸ்ஸு 90ஸ்லலாம். ஜாவா வந்து இதை பண்ணும் அதை பண்ணுன்னு பயங்கரமாக விடுவாங்க. சரி, அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஓகே ஜாவா இவ்வளோ ஃபேமஸாக இருக்குல்ல, அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், லைவ் ஸ்கிரிப்டை வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் அப்படின்னு வச்சிடலாம். அப்படி வச்சிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடலாம், ஜாவா ஸ்கிரிப்ட் சீக்கிரம் ஃபேமஸ் ஆயிரும் அப்படின்ட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணி நெட்ஸ்கேப் 2ல் ஜாவா ஸ்கிரிப்ட் அப்படின்னு வச்சுட்டாங்க பேர். இது வந்து ரொம்ப கேவலமான <laughs> டிசிஷன், சரிங்களா? ஏன்னா ஜாவாக்கும் ஜாவா ஸ்கிரிப்டுக்கும் இந்த ஃபஸ்ட்டு ஜாவான்ற பார்ட்டை தவிர வேறு எந்த ஒற்றுமையும் இல்லை, சரிங்களா?
மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன சம்மந்தம்? அதே மாதிரி தான் ஜாவாவும் ஜாவா ஸ்கிரிப்டும். சரியா? ஸோ பாக்கு என்ன சொல்லிங்க ஏதோ ஒன்று. ஸோ நீங்கள் ஜாவா தெரிஞ்சால் உங்களுக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் தெரியும்னு அர்த்தம் இல்லை, ஜாவா ஸ்கிரிப்ட் தெரிஞ்சால் ஜாவா தெரியும்னு அர்த்தம் இல்லை. ரெண்டுக்கும் இருக்க ஒரே ஒரு சிமிலாரிட்டி என்னென்னா, சின்டாக்ஸ் வந்து C based syntax. So C language தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு வந்து ஜாவா ஸ்கிரிப்டோட சின்டாக்ஸும் சரி ஜாவாவோட சின்டாக்ஸும் கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும். அதை தவிர ஜாவாக்கும் ஜாவா ஸ்கிரிப்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. சரிங்களா? ஸோ நெட்ஸ்கேப் பண்ண நல்ல வேலையால் இப்போது இது ஜாவா ஸ்கிரிப்ட் ஆகிடுச்சு 1996. இப்போது இந்த சப்சிக்வெண்ட் டைமில் என்ன நடந்துச்சுன்னா, மைக்ரோசாஃப்ட் வந்து 1997 யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து பயங்கரமான ஆளுங்க. அவங்க என்ன பண்ணாங்க, மைக்ரோசாஃப்ட்டு அவங்களோட IE3 அவங்களோட ஓன் இம்ப்ளிமெண்டேஷன் வச்சாங்க. அதுக்கு பேர் வந்து ஜே ஸ்கிரிப்ட் அப்படின்னு வச்சாங்க. J script. Okay, இப்போ வந்து லைவ் ஸ்கிரிப்ட் 95ல் 96ல் அதை வந்து ஜாவா ஸ்கிரிப்ட்டு நெட்ஸ்கேப் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஜாவா ஸ்கிரிப்டுக்கும் ஜாவாக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, மைக்ரோசாஃப்ட் 1997ல் IE3 வந்து ஜே ஸ்கிரிப்ட் அப்படின்னு போட்டாங்க. ஓகே, சரி, நெட்ஸ்கேப் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம ஆணியை பிடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 1997லேயே அவங்க எக்மா ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் பாடி இருக்கும். சரிங்களா? எக்மா ஸ்கிரிப்ட், சாரி எக்மா ஸ்கிரிப்டுன்றது அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் பாடி பேரான்னு தெரில, எக்மா இன்டர்நேஷ்னல் இது பேர். அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் பாடி. சரிங்களா? ஸ்டாண்டர்ட்ஸ் பாடினா அவங்க வேலை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டெக்னாலஜி வச்சுருக்கீங்கன்னா அந்த டெக்னாலஜி வந்து இதுதான் அதோட கைட்லைன்ஸு. ஸோ அந்த டெக்னாலஜினா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருவாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி யாரெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டாண்டர்ட் பேஸ் பண்ணி தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சரிங்களா? இது எதனால அப்படின்னா, இப்போது வந்து நெட்ஸ்கேப் 2 வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் வச்சுருக்கு, IE3 வந்து ஜே ஸ்கிரிப்ட் வச்சுருக்கு. ஸோ ரெண்டு பேரும் அவங்க நினைக்கிற மாதிரி ஆட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியாக வந்து கோடு எழுதுகிற டெவலப்பர்ஸ் வந்து இந்த ப்ரௌசருக்கு ஒரு மாதிரி எழுதணும், இந்த ப்ரௌசருக்கு ஒரு மாதிரி எழுதணும். அது வந்து கோடு எழுதுகிறவங்களுக்கு தலைவலி. சரிங்களா? அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நெட்ஸ்கேப் வந்து எக்மா இன்டர்நேஷ்னலுக்கு வந்து அந்த ஜாவா ஸ்கிரிப்ட் லாங்குவேஜை சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எக்மா ஸ்கிரிப்ட் வந்து ஓகே நம்ம வந்து இதை வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணிடலாம், இதை வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு இந்த லாங்குவேஜுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுதான் அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் பாடியோட வேலை. ஸோ அவங்க எக்மா ஸ்கிரிப்ட் அப்படின்னு அதை வெளியில் விட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போயும் வந்து நம்ம டெக்னிக்கலாக வந்து ஜாவாஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுறோன்னா அது வந்து எக்மா ஸ்கிரிப்ட் தான். சரிங்களா? ஜாவாஸ்கிரிப்ட் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் முடிவு பண்ணுறது வந்து இந்த எக்மான்ற ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர்கனைசேஷன். இது வந்து எக்மா ஸ்கிரிப்ட் 1 ஃபஸ்ட் வெர்ஷன். அடுத்து வந்து 1999 எக்மா ஸ்கிரிப்ட் 3 வந்துச்சு. சரிங்களா? சில அடிஷன்ஸ்லாம் ஆட் பண்ணி அதை வந்து எக்மா ஸ்கிரிப்ட் 3யாக கொண்டு வந்தாங்க. 1999 ECMAScript 3 EC3ன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லா இப்போ மோஸ்ட்லி வந்து ரீசெண்டாக ஒரு நான் 2-3 வருஷம் முன்னாடி வரைக்கும் யூஸ் பண்ண எல்லா ஜாவா ஸ்கிரிப்ட்டுமே, அதாவது நான் இது 2012 ஸ்டார்டிங்கில் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு 2008-9 வரைக்கும் யூஸ் பண்ணது எல்லாமே வந்து எக்மா ஸ்கிரிப்ட் 3 ஸ்பெசிஃபிகேஷன் தான். சரிங்களா? அடுத்து 2007 to 8 அந்த டைமில் வந்து எக்மா ஸ்கிரிப்ட் 5 ரிலீஸ் பண்ணாங்க, EC5. சரிங்களா? இது பழைய ப்ரௌசர்லலாம் இதுலேயும் நிறைய இதில் சப்போர்ட் பண்ணல. இப்போ ரீசெண்டாக வந்து க்ரோம் 16க்கு மேலே, ஃபயர்ஃபாக்ஸ் 9க்கு மேலே, சாரி 8க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இருக்க ரீசெண்ட் வெர்ஷன்ஸ்லலாம் எக்மா ஸ்கிரிப்ட் 5 வந்து சப்போர்ட் பண்ணுது. ஆனால் பழைய ப்ரௌசர்ஸ், அதாவது IE8, IE7 இந்த மாதிரி ப்ரௌசர்ஸ்லலாம் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் சப்போர்ட் பண்ணல. சரிங்களா? ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வந்து நீங்கள் எக்மா ஸ்கிரிப்ட் 5 பற்றி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். சரிங்களா? எக்மா ஸ்கிரிப்ட் 5 வந்து 2009 ரிலீஸ் பண்ணாங்க. அது இப்போ தான் மெதுவாக இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ புது ப்ரௌசர்ஸில் சப்போர்ட் பண்ணாலுமே பழைய ப்ரௌசர்ஸ்லாம் வந்து அதை சப்போர்ட் பண்ணலன்னா அந்த ப்ரௌசரில் வந்து நீங்கள் எழுதுகிற கோடு வந்து சரியாக ரன் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ப்ரௌசர் எல்லாமே எல்லோரும் யூஸ் பண்ணுறதை விட்டாங்கன்னா தான் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்மா ஸ்கிரிப்ட் 5 யூஸ் பண்ணி ஜாவாஸ்கிரிப்ட் எழுத முடியும். சரிங்களா? ஸோ இவ்வளோ பெரிய கதை எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் எழுதுகிற ஜாவாஸ்கிரிப்ட் வந்து சில ப்ரௌசரில் ஒர்க் ஆகும், சில ப்ரௌசரில் ஒர்க் ஆகாது. சரிங்களா? அந்த மெயின் டிஃப்ரென்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த ஜாவாக்கும் ஜாவாஸ்கிரிப்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த முக்கியமான ஒரு History இன்ட்ரொடக்ஷன் வீடியோ ஜாவாஸ்கிரிப்ட் பற்றி நம்ம பார்த்தோம். சரிங்களா?
ஸோ இப்போ நடுவில் ECMAScript 4 என்னாச்சு அப்படின்னா, அது ECMAScript 4 வந்து அது நிறையா நான் அவங்க டிசைன் பண்ணுறவங்களாலே வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு ECMAScript 4 வேண்டாம், நம்ம டைரெக்டாக ECMAScript 5 போயிடலாம், ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு, 10 வருஷம் கழிச்சு 4 விட்டால் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் வந்து ECMAScript 5க்கு போயிட்டாங்க. ஸோ நடுவில் ECMAScript 4 அப்படின்ற ரிலீஸே வரலை. அது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு சின்ன விஷயம், ECMAScript 5 வந்து பேக்வேர்ட் கம்பேட்டபுளாக இருக்கிற மாதிரி பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ECMAScript 3ல் நீங்கள் எது பண்ணியிருந்தீங்கனாலும் ஒன்ஸ் ப்ரௌசர்லாம் ECMAScript 5 implement பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் எழுதின கோடெல்லாம் ரன் ஆகும், சரிங்களா? எந்த ப்ராப்ளமும் இருக்காது, எதுவும் பிரேக் ஆகாது, சரிங்களா? ஸோ இதுதான் JavaScript-ஓட ஒரு ப்ரீஃப் History இன்ட்ரடக்ஷன். இப்போ நம்ம JavaScript-ஓட டெக்னிக்கல் இன்ட்ரடக்ஷனும் பார்த்துட்டோம், அதோட ஹிஸ்ட்ரியும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோஸில் நம்ம டைரெக்டாக எப்படி JavaScript tools எல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி JavaScript right பண்ணுறதுன்றதை பார்ப்போம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.